தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 42, இறை திருவசனங்கள் 1 முதல் 38 வரை. யோசேப்பின் சகோதரர் தானியம் வாங்க எகிப்திற்கு வருதல். எகிப்தில் தானியம் கிடைப்பதைப் பற்றி யாக்கோபு கேள்விப்பட்டு தன் புதல்வர்களை நோக்கி, நீங்கள் ஒருவர் மற்றவரைப் பார்த்துக்கொண்டு இருப்பது ஏன்? இதோ, எகிப்தில் தானியம் கிடைக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன். நாம் பஞ்சத்தில் சாகாமல் உயிரோடு இருக்குமாறு நீங்கள் அங்கு சென்று நமக்கென தானியம் வாங்கிக் கொண்டு வாருங்கள் என்றார். எனவே யோசேப்பு சகோதரர் பதின்மரும் தானியம் வாங்கும் பொருட்டு எகிப்திற்குப் புறப்பட்டுப் போனார்கள். ஆனால் யோசேப்பின் சகோதரரான பென்யமீனை அவனுடைய சகோதரர்களோடு யாக்கோபு அனுப்பவில்லை. ஏனெனில் அவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிடும் என்று எண்ணினார். கானான் நாட்டிலும் பஞ்சம் நிலவியது. அங்கிருந்து தானியம் வாங்கச் சென்று மற்றவர்களோடு இஸ்ரயேலின் புதல்வரும் சேர்ந்தனர். அப்பொழுது யோசேப்பு நாட்டுக்கு ஆளுநராக இருந்து மக்கள் அனைவருக்கும் தானியம் விற்கும் அதிகாரம் பெற்றிருந்தார். எனவே அவருடைய சகோதரர் வந்து தரை மட்டும் தாழ்ந்து யோசேப்பை வணங்கினார்கள். யோசேப்பு தன் சகோதரர்களை அடையாளம் கண்டுகொண்டு, ஆயினும் அவர்களை அறியாதவர் போல் கடுமையாக அவர்களிடம் பேசி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினவினார். அவர்களோ, நாங்கள் கானான் நாட்டிலிருந்து உணவுப் பொருட்கள் வாங்க வந்திருக்கிறோம் என்று பதில் கூறினார். யோசேப்பு தன் சகோதரர்களை அடையாளம் கண்டுகொண்ட போதிலும் அவர்கள் அவரை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. அப்பொழுது தாம் அவர்களைப் பற்றிக் கண்ட கனவுகளை நினைவுகொண்டு அவர்களை நோக்கி, நீங்கள் ஒற்றர்கள், பாதுகாப்பற்ற பகுதிகள் நாட்டில் எங்கு உள்ளன என்று ஆராய்ந்து பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், என் தலைவரே, அப்படியல்ல. உம் ஊழியராகிய நாங்கள் உணவுப் பொருட்கள் வாங்கவே வந்துள்ளேன். நாங்களெல்லோரும் ஒரு தந்தையின் புதல்வர்கள். நாங்கள் நேர்மையானவர்கள், ஒற்றர்கள் அல்ல என்றனர். அவர்களிடம் அவர், இல்லை இல்லை, பாதுகாப்பற்ற பகுதிகள் நாட்டில் எங்கு உள்ளன என்று ஆராய்ந்து பார்க்க வந்துள்ளேன். நீங்கள் என்று சொன்னார். அவர்கள் மறுமொழியாக, உம் அடிமைகளாகிய நாங்கள் கானான் நாட்டில் வாழும் ஒரே தந்தையின் 12 புதல்வர்கள். இப்பொழுது எங்களுள் இளையவன் எங்கள் தந்தையோடு இருக்கின்றான். இன்னொருவன் இறந்துவிட்டான் என்றார். யோசேப்பு மீண்டும் அவர்களிடம், நான் சொன்னது போலவே நீங்கள் ஒற்றர்கள்தாம். இதோ, நான் உங்களைச் சோதித்தறியப் போகின்றேன். பார்வோனின் உயிர்மேல் ஆணை. உங்களைச் சோதித்தறியப் போகிறேன். பார்வோனின் உயிர்மேல் ஆணை. உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தாலொழிய நீங்கள் இங்கிருந்து புறப்பட்டுப் போவதில்லை. எனவே உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி உங்களில் ஒருவனை அனுப்புங்கள். மற்றவர்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். உங்கள் சொற்களைச் சோதித்து உண்மை உங்களில் உள்ளதா என்று அறிய விரும்புகின்றேன். இல்லையெனில் பார்வோனின் உயிர்மேல் ஆணை. நீங்கள் ஒற்றர்கள்தாம் என்றார். பின்னர் அவர் அவர்களை 3 நாள் காவலில் வைத்தார். மூன்றாம் நாள் யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் சொல்கிறபடியே செய்யுங்கள். செய்தால் பிழைக்கலாம். ஏனெனில் நான் கடவுளுக்கு அஞ்சுபவன். நீங்கள் குற்றமற்றவர்களானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் சிறைச்சாலையில் அடைபட்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டுப் பஞ்சத்தால் வாடும் மக்கள் கூட்டங்களுக்குத் தானியம் கொண்டு போகலாம். உங்கள் இளைய சகோதரனை என்னிடம் அழைத்து வாருங்கள். அப்பொழுது நீங்கள் கூறியது உண்மையென்று விளங்கும். நீங்கள் அப்படியே செய்த நீங்களும் சாவுக்குள்ளாகமாட்டீர்கள் என்றார். அவர்களும் அப்படியே செய்தனர். அப்பொழுது அவர் ஒருவர் மற்றவரிடம், உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டே இப்போது நாம் தண்டிக்கப்படுகின்றோம். தம் உயிருக்காக எவ்வளவு துயரத்துடன் நம்மிடம் கெஞ்சி மன்றாடினான். நாமோ அவனுக்குச் செவிசாய்க்கவில்லை. தமக்கு இத்துன்பம் ஏற்படுவதற்கு அதுவே காரணம் என்று சொல்லிக் கொண்டனர். அப்பொழுது ரூபன் மற்றவர்களிடம், பையனுக்கு எத்தீங்கும் நிகழாதிருங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? நீங்களோ செவி கொடுக்கவில்லை. இதோ, அவனது இரத்தம் நம்மிடம் ஈடு கேட்கிறது என்றார். யோசேப்பு மொழி பெயர்ப்பாளர் மூலம் அவர்களிடம் பேசியதால் தாங்கள் சொன்னது அவர்களுக்குத் தெரியுமென்று அவர்கள் அறியவில்லை. அப்பொழுது அவர் அவர்களிடமிருந்து ஒதுங்கிச் சென்று அழுதார். பின்பு திரும்பி வந்து அவர்களோடு பேசுகையில் சிமியோனைப் பிடித்து அவர்கள் கண்முன்பாகவே அவனுக்கு விலங்கிட்டார். யோசேப்பின் சகோதரர் கானானுக்குத் திரும்பிச் செல்லல். பின்பு அவர்களுடைய கோணிப்பைகளைத் தானியத்தால் நிரப்பி அவனவன் பணத்தைத் திருப்பி அவனவன் பையிலிட்டுக் கட்டவும் வழிக்கு வேண்டிய உணவுப் பொருட்களைக் கொடுக்கவும் உத்தரவிட்டார். அப்படியே அவர்களுக்கும் செய்யப்பட்டது. அவர்கள் தங்கள் கழுதையின்மேல் தானியத்தை ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார்கள். பின்பு அவர்களில் ஒருவன் சாவடியில் தன் கழுதைக்குத் தீனி போடுவதற்காகத் தன் கோணியைத் திறக்கவே அதன் வாயில் தன் பணம் இருக்கக் கண்டான். அவன் தன் சகோதரரை நோக்கி, என் பணம் திரும்பித் தரப்பட்டுள்ளது. இதோ என் கோணியில் இருக்கிறது என்றான். அவர்களோ மனக்கலக்கமுற்று நடுநடுங்கி ஒருவரோடு ஒருவர், கடவுள் நமக்கு இப்படிச் செய்தது ஏன் என்றனர். பின்பு அவர்கள் கானான் நாட்டில் தங்கள் தந்தை யாக்கோபிடம் வந்து சேர்ந்து தங்களுக்கு நேர்ந்தவற்றையெல்லாம் தெரிவித்தனர். அவர்கள் கூறியது, அந்நாட்டின் தலைவர் எங்களிடம் கடுமையாகப் பேசினார். நாட்டை வேவு பார்க்க வந்தவர்கள் போல் எங்களிடம் நடத்தினர். நாங்களோ அவரைப் பார்த்து, நாங்கள் நேர்மையானவர்கள், ஒற்றர்கள் அல்ல. நாங்கள் ஒரே தந்தைக்குப் பிறந்த 12 சகோதரர். ஒருவன் இறந்துவிட்டான். இளையவன் கானான் நாட்டில் இப்போது எங்கள் தந்தையோடு இருக்கிறான் என்று சொன்னோம். அப்பொழுது நாட்டின் தலைவரான அந்த ஆள், நீங்கள் நேர்மையானவர்கள்தாம் என்பதை நான் அறிந்துகொள்ள உங்கள் சகோதரருள் ஒருவனை என்னிடம் விட்டுச் செல்லுங்கள். பஞ்சத்தில் வாடும் உங்கள் குடும்பங்களுக்கு வேண்டியவற்றை வாங்கிக் கொண்டு போங்கள். ஆனால் உங்கள் இளைய சகோதரனை என்னிடம் அழைத்து வாருங்கள். அதன் மூலம் நீங்கள் ஒற்றர்கள் அல்ல, நேர்மையானவர்கள்தாம் என்று நானும் அறிந்துகொள்வேன். அதன்பின் உங்கள் சகோதரனை உங்களிடம் ஒப்படைப்பேன். பின்னர் நீங்கள் நாடெங்கும் வணிகம் செய்யலாம் என்றார். பின்பு அவர்கள் கோணிப்பைகளைத் திறந்து கொட்டியபொழுது ஒருவரொருவர் கோணிப்பையிலிருந்து அவனவன் பண முடிப்பு காணப்பட்டது. பண முடிப்புகளைக் கண்டு அவர்களும் அவர் தந்தையும் திகிலுற்றனர்.
திகிலுற்றனர். தந்தை யாக்கோபு அவர்களை நோக்கி, என்னைப் பிள்ளையற்றவன் ஆக்கிவிட்டீர்கள். யோசேப்பு இல்லை, சிமியோனும் இல்லை. இப்பொழுது பென்யமீனையும் கூட்டிக்கொண்டு போக விரும்புகிறீர்களோ? எல்லாமே எனக்கு எதிராக உள்ளது என்றார். அதற்கு ரூபன் தன் தந்தையிடம், நான் அவனை உம்மிடம் திரும்பவும் கொண்டு வராவிடில் என் இரு மைந்தர்களையும் கொன்றுவிடுங்கள். அவனை என் கையில் ஒப்புவியுங்கள். நான் அவனை உங்களிடம் கொண்டு சேர்ப்பேன் என்றார். ஆனால் யாக்கோபு, என் மகனை உங்களோடு போகவிட மாட்டேன். இவன் சகோதரன் இறந்துபோனான். இவன் ஒருவனே எஞ்சியிருக்கின்றான். நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரைத்த முடியுள்ள என்னைத் துயருக்குள்ளாக்கிப் பாதாளத்திற்குள் இறங்கச் செய்வீர்கள் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமென். சமாதானம்.